ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். வேதம் என் மனமகிழ்ச்சி. ரெண்டு ராஜாக்களின் புத்தகம் பதிமூன்றாம் அதிகாரம். நாம் யூதா ராஜாக்களை குறித்து பார்த்து கொண்டு வந்தோம். அத்தாலியாள் யூதாவை ஆண்டவள். பிறகு அவங்க பேரன் யோவாஸ் வந்து ஆட்சி செய்ததை குறித்து யூதா ராஜாக்கள். இப்போ இந்த அதிகாரத்துல இஸ்ரவேலின் ராஜாக்களுக்கு போய்விட்டது. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், முழு இஸ்ரவேல் தேசத்தை சவுல் முதலாவதாக ஆண்டார், பிற்பாடு தாவீது, அதற்கு பிற்பாடு சாலமோன். மூன்று பேரும் நாற்பது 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 வருடங்கள் ஆட்சி செய்தார்கள். அவர்களுக்கு பிற்பாடு சாலமோனுடைய மகன் ரெகோபெயாம் காலத்தில் முழு இஸ்ரவேல் தேசம் பிளவுபட்டது. இஸ்ரவேல் என்றும் யூதா என்றும். இஸ்ரவேலுக்கு தனித்தனியே ராஜாக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள், யூதாவுக்கு தனித்தனி. நாம் இரண்டு பேரையும் மாறி மாறி பார்த்து கொண்டே வருகிறோம். இப்போ சில எபிசோடுகளாக யூதாவின் ராஜாக்களை நாம் பார்த்தோம். இங்க இப்ப இஸ்ரவேலின் ராஜாக்களை நம்ம பார்க்க போகிறோம். இஸ்ரவேல்ல கடைசியில எந்த ராஜா இருந்தார் அப்படின்னா யோவாகாஸ் ராஜாவா இருந்தார், ராஜாவாக்கப்பட்டார் என்பதை நாம் பார்த்திருந்தோம். ஆஹ் அதற்கு பிற்பாடு நம்ம எதையுமே நம்ம பார்க்கல, யூதாவின் ராஜாக்களுக்குள்ள வந்துட்டோம். இப்ப இந்த யோவாகாசை குறித்து நாம் பார்க்க போகிறோம். பாருங்க, பதிமூன்றாம் அதிகாரம் முதல் வசனம். அகசியா என்னும் யூதாவுடைய ராஜாவின் குமாரனாகிய யோவாசுடைய இருபத்தி மூன்றாம் வருஷத்தில் யெகூவின் குமாரனாகிய யோவாகாஸ். யெகூவை கொண்டு தேவனாகிய கர்த்தர் எலிசாவை கொண்டு சொன்ன தீர்க்க தரிசனங்களை எல்லாம் நிறைவேற்றி முடித்தார்னு பார்த்தோம். அந்த யெகூவினுடைய குமாரன் யோவாகாஸ் ராஜாவாகி சமாரியானாலே இஸ்ரவேல்னு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இஸ்ரவேலுக்கு தலைநகராய் சமாரியா இருந்தது, யூதாவுக்கு தலைநகராய் எருசலேம் இருந்தது. எருசலேம்ல தேவாலயம் இருந்ததுனால் இந்த யூதா ஜனங்கள் எருசலேம்ல அழகா ஆலயத்திற்கு போவார்கள், வருவார்கள். இஸ்ரவேலருக்கு பத்து கோத்திரங்கள் இருந்தாலும் எருசலேம் பட்டணம் யூதாவுக்கு போயிடுச்சு. ஸோ தேவாலயம் இவங்களுக்கு இல்லாததுனால தான் பிளவுபட்ட இஸ்ரவேல் தேசத்தின் முதல் ராஜாவாகிய யெரொபெயாம் தான் பெத்தேல் என்கின்ற இரண்டு இடங்களில் பொன் கன்றுக்கட்டுகளை செய்து வைத்தார் என்று பார்த்தோம். இந்த சமாரியா அப்படின்னா இஸ்ரவேலுக்கு தலைநகரம். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இதை விளக்கி சொன்னேன். இந்த யோவாகாஸ் எப்படி ஆட்சி செய்தார்? யெகூ தேவனுடைய திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி இருந்தார். ஆனால் முடிவுல வேற மாதிரி தான் இருந்தார். அவருடைய மகன் யோவாகாசை குறித்து ஆரம்பமே என்ன சொல்லுகிறது? இரண்டாம் வசனம், கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து இஸ்ரவேலின் இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை பின்பற்றி நடந்தான். அவைகளை விட்டு அவன் விலகவில்லை. அவன் ஆரம்பமே பொல்லாப்பானதை செஞ்ச ராஜாவை தான் ஃபாலோ பண்ணுகிறார், பின்பற்றுகிறார். அதுதான் ரோல் மாடலாய் வைத்திருக்கிறார். அப்புறம் இவரிடத்தில் என்ன நல்ல காரியங்களை நாம் பார்க்க முடியும் பாருங்க. ஆனா கர்த்தர் ஒரு மனுஷன், ஒரு ராஜா தன்னை விட்டு பின்வாங்கி போகும்போது என்ன செய்கிறார் என்றால் எதிரிகளை வரவிட்டு விடுவார். அப்படித்தான் சீரியருடைய கைகளில் அவர்களை ஒப்பு கொடுக்கிறாராம். பாருங்க மூன்றாம் வசனம், ஆகையால் கர்த்தருக்கு இஸ்ரவேலின் மேல் கோபம் உண்டு, அவர்களை சீரியாவின் ராஜாவாகிய ஆசகேலின் கையிலும் ஆசகேலின் குமாரனாகிய பெனாதாத்தின் கையிலும் அந்நாட்களில் ஒப்பு கொடுத்தார். அப்படி எதிரி வந்த உடனே இதை நியாயாதிபதிகள் புத்தகத்தை நம்ம படிக்கும்போது இதை படிச்சிருக்கோம். அப்படி எதிரி வருவாங்க, உடனே கூப்பிடுவாங்க, ஒரு ரட்சகனை கர்த்தர் கட்டளையிடுவார், வெற்றி கிடைக்கும். அந்த ஆளுக்கு பிறகு, அந்த நியாயாதிபதிக்கு பிறகு, அந்த ரட்சகனுக்கு பிறகு அப்படி எழுப்பப்பட்டவர் தான் நியாயாதிபதி. அவருக்கு பிறகு இந்த ஜனங்கள் மறுபடியும் பின்மாற்றம் அடைந்து போவாங்க, மறுபடியும் கர்த்தர் ஒரு எதிரியை கட்டளையிடுவார் என்றெல்லாம் நியாயாதிபதிகளின் புத்தகத்திலே நாம் பார்த்ததை போல இங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் பின்மாற்றம் அடைகிறார்கள். யோவாகாசும் பொல்லாப்பானதை செய்கிறவனாய் இருக்கிறான். கர்த்தர் சீரியரை எழுப்பி விடுகிறார். சீரியர் எழும்பின உடனே யோவாகாசுக்கு தேவனுடைய ஞாபகம் வருகிறது. தேவனை நோக்கி பிரார்த்தித்தானாம். பார்த்துங்க நான்காம் வசனம், யோவாகாஸ் கர்த்தருடைய சமூகத்தை நோக்கி பிரார்த்தித்தான். கர்த்தரும் செவி கொடுக்கிறாருங்க. யார் தன்னை நோக்கி கூப்பிட்டாலும் செவி கொடுக்கிற தேவன் அவர். பாருங்க, சீரியரின் சீரியாவின் ராஜா இஸ்ரவேலை ஒடுக்குகிறதினால் அவர்கள் ஒடுங்கி போகிறதை பார்த்து கர்த்தர் அவனுக்கு செவி கொடுத்தார். எவனுக்கு? யோவாகாசுக்கு. கர்த்தர் இஸ்ரவேலுக்கு ஒரு இரட்சகனை கொடுத்து சீரியருடைய கையிலிருந்து அவர்களை காப்பாற்றினார். மற்றபடி எந்த விஷயமும் யோவாகாசை குறித்து சொல்லப்படவில்லை. இந்த பதிமூன்றாம் அதிகாரத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. சின்ன அதிகாரம் தான், இருபத்தஞ்சு வசனம் தான். ஆனா பாருங்க, யோவாகாஸ் யோவாகாஸ் சீரியர் படையெடுப்பின் போது கர்த்தரை நோக்கி பார்த்தார், பதில் கிடைத்தது. ஆனாலும் மறுபடியும் அவர் கர்த்தரை பின்பற்றினதாக தெரியவில்லை. யோவாகாசுக்கு பிறகு யோவாகாசின் மகன் யோவாஸ் ராஜாவாகிறார். பாருங்க ஒன்பதாம் வசனம், யோவாகாஸ் தன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பின் அவனை சமாரியாவில் அடக்கம் பண்ணினார்கள். சமாரியா இஸ்ரவேல், இஸ்ரவேலின் தலைநகரம். அதுவே இஸ்ரவேலின் ராஜா என்பதை உங்களுக்கு காண்பித்துக் கொடுக்கிறது. அவன் குமாரனாகிய யோவாஸ் அவன் ஸ்தானத்தில் ராஜாவானா. மறுபடியும் இங்க பெயர் குழப்பம் வரக்கூடாது. இப்பதான் நம்ம பார்த்தோம் கடந்த எபிசோட்ல யூதாவின் ராஜாவாகிய யோவாஸ், இங்க இஸ்ரவேலின் ராஜா யோவாஸ். ஏற்கனவே ஒரு யோராம் அகசியா என்று பார்த்தோம். யோராம் அகசியா, அகசியா யோராம் என்று யூதாவிலும் இஸ்ரவேலிலும் இருந்தது, இங்கே இருக்குது. அதனாலதான் நான் மறுபடியும் சொல்றேன், சமாரியா எருசலேம் என்று வரும் பொழுது அந்த வித்தியாசத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப யோவாஸ் ராஜாவாகிறார் பாருங்க. யோவாகாசுக்கு பிறகு யோவாஸ் ராஜாவாகிறார். இந்த யோவாஸ் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தா பதினோராம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். ஒருத்தர் பொல்லாப்பானதை செஞ்சா அடுத்தவர் பொல்லாப்பானதை. ரொம்ப சிம்பிளா நீங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம், அதாவது ஒரு ஷார்ட்கட் மாதிரி தெரிஞ்சுக்கலாம். இந்த இஸ்ரவேலின் ராஜாக்கள் பெரும்பாலும் பொல்லாப்பானதை செய்தார்கள், பொல்லாப்பானதை செய்தார்கள், பொல்லாப்பானதை செய்தார்கள்னே வந்துட்டே இருக்கும். யூதாவின் ராஜாக்கள் ஆரம்பிக்கும் பொழுது செம்மையானதை செய்தார், கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தார் என்று சொல்லி வந்து கொண்டே இருக்கும். ஒரு சிலர் தான் தடுமாறி போகிறதையெல்லாம் பார்த்தோம் யூதாவின் ராஜாக்களில். ஆனால் இஸ்ரவேலின் ராஜாக்கள் எல்லாருமே பொல்லாப்பு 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 என்றுதான் வந்து கொண்டே இருக்கிறது. இதுவும் பாருங்க, இஸ்ரவேலை பாவம் செய்ய பண்ணின நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமின் பாவங்களை விட்டு விலகாமல் அவைகளில் எல்லாம் நடந்தான். ஏன் யெரொபெயாமின் பாவங்கள் என்று மறுபடியும் மறுபடியும் சொல்லப்படுகிறது என்றால், அந்த விக்கிரகங்கள் பொன் கன்றுக்குட்டிகளை செய்து வைத்தவர் யெரொபெயாம். ஆகவே அந்த பாவங்களை இவன் தொடர்கிறான் என்றால் விக்கிரக வழிபாட்டில் இருக்கிறான், தேசத்தையும் விக்கிரக வழிபாட்டிற்குள்ளே வைத்துக் கொண்டிருக்கிறான். அதை தவிர்ப்பதற்கோ தகர்ப்பதற்கோ எதுவுமே அவர் செய்யவில்லை என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சோ யோவாகாஸ், யோவாகாஸ் யார்? யெகூ என்ற ராஜாவினுடைய குமாரன். யோவாகாசுக்கு பிறகு யோவாஸ் ராஜாவாகிறார். யோவாசுக்கு பிறகு யோவாசை குறித்து எந்த விஷயமும் இங்கு சொல்லப்படவில்லை. யோவாசுக்கு பிறகு யோவாஸ் தன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பின் யெரொபெயாம் டூ வருகிறார். மறுபடியும் யெரொபெயாம் என்கின்ற பெயர் யோவாசுடைய மகனுக்கு வருகிறது. ஆகவே யோவ யோவாஸ் தன் பிதாக்களோட நித்திரை அடைந்த பின் யெரொபெயாம் அவன் சிங்காசனத்தில் வீற்றிருந்தான். சோ யெரொபெயாம், இது யெரொபெயாம் டூ. முதல் யெரொபெயாம் யாரு? அவர்தான் பிளவுபட்ட இஸ்ரவேல் தேசத்தின் முதல் ராஜாவாய் இருக்கிறார். பொன் கன்றுக்குட்டிகளை செய்து வைத்தவர். தான் பெத்தேல் என்கின்ற இரண்டு இடங்களில் செய்து வைத்தவர். இங்கே யெரொபெயாம் டூ வருகிறார். யெரொபெயாம் டூ ஆட்சி செய்கிறார். இதோட நான் நிறுத்திக்கிறேன். ரெண்டாவது பகுதி எலிசா தீர்க்கதரிசியின் இறுதி காலத்தை குறித்து சொல்லுகிறது. எலிசாவின் இறுதி காலத்தில் இந்த யோவாஸ் ராஜாவை குறித்து ஒரு செய்தியும் வருகிறது. அதை நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். இன்றைக்கு யோவாகாஸ், யோவாஸ், யோவாசிற்கு பிற்பாடு இரண்டாம் யெரொபெயாம் வந்தார் என்கிற செய்திதான். அவர் என்ன செய்தார் என்பதை நம்ம பார்க்கலாம். யோவாகாஸ் சீரியாவோடு யுத்தம் வந்து கர்த்தரை நோக்கி பார்க்கிறதை பார்க்கிறோம். அடுத்து யோவாஸ் வந்தார், அவரும் பொல்லாப்பானதை செய்தார் என்று பார்த்தோம். அவரை பற்றிய ஒரு குறிப்பு எலிசா தீர்க்கதரிசியோடு தொடர்புடையதாய் வருகிறபடியினால் அடுத்த எபிசோடில் நம்ம பார்ப்போம். யோவாசின் நாட்களுக்கு பிறகு இரண்டாம் யெரொபெயாம் ஆட்சிக்கு வருகிறார். மறந்துடாதீங்க.
மறக்காதீங்க, மறக்க விரும்பாதீங்க. என் மனதில் பதித்தருளும் ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஏன்னா இந்த வேதம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும்னு ஆசை ஆசையாய் எழுதி கொடுத்தது. ஆகவே இதனுடைய விஷயங்களை மறுபடியும் மறுபடியும் உள்வாங்கி இருதயத்தில் பதித்து கொள்ள வேண்டும். புரியாதது எது எதுவும் இல்லை, தெரிந்து கொள்ள வேண்டாம் என்கிற விஷயங்களும் இல்லை. நாம் மறுபடியும் மறுபடியும் கேட்டு இந்த அதிகாரத்தை இந்த எபிசோடு பார்த்து முடித்த உடனே ரெண்டு ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் முதல் பதிமூணு வசனம் தான். பதிமூணு வசனம் வாசிக்கிறதுக்கு எவ்வளவு நிமிஷங்க ஆகும்? அஞ்சு நிமிஷம். அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணி பதிமூணு வசனத்தை வாசிச்சிட்டிங்கன்னா இன்னைக்கு எபிசோட்ல பார்த்த விஷயங்கள் உங்க இருதய பலகையில் எழுதப்பட்டு விடும். ஆம், இரவும் பகலும் வேதத்தில் தியானமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். எங்கள் நல்ல தகப்பனே, இரவும் பகலும் தேவையற்ற ஊர்க்கதைகள் வம்பு கதைகளை எல்லாம் கேட்டு எங்க இருதயத்தை குப்பை கூளமாக்குவதை விட இரவும் பகலும் வேத வசனங்களை கேட்டு அதை தியானிக்கும் பொழுது நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு இலை உதிராதிருக்கிற மரத்தை போல தன் தன் காலத்தில் தன் தன் கனியை கொடுக்கிறவர்களை வாழ்கின்ற ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த கிருபையை எங்களில் தக்க வைத்துக் கொள்ள கிருபை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.